கோமதி வந்து அரசிக்கிட்ட எவ்வளவோ வந்து கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் அரசி வந்து உண்மையே சொல்லலை. அம்மா உள்ளே போனதுக்கப்புறம் அரசி ஃபோனை எடுத்துட்டு வெளியில் போயிட்டு குமரனுக்கு கால் பண்ணிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட குமரன் வந்து மனசுக்குள்ளேயே, எப்படியோ உங்கள் வீட்டில் தெரிஞ்சிருச்சுல்ல, எனக்கு அது போதும். உங்கள் அப்பா உன்னை நினச்சி நினச்சி எந்த அளவுக்கு கஷ்டப்பட வைக்கிறனோ அந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட வைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாரு அரசி அப்படின்னு சொன்ன உடனே அரசி இருந்துக்கிட்டு, என்ன குமரன் லைன்ல தான் இருக்கிறீங்களா, எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க? அது ஒன்றும் இல்லை அரசி, உங்க வீட்டில் எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த டைம்ல ராஜி வந்து வெளியில வராங்க. அரசி பேசுறத பார்த்துட்டு, என்ன அரசி யார்கிட்டயும் ஃபோன் பேசுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அரசி இருந்துகிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அண்ணி, என்னோட ஃப்ரெண்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கேன். ராஜி வந்து உள்ள போனதும் கோமதி கிட்ட போயிட்டு, அத்தை எனக்கு என்னவோ அரசி மேல டவுட்டா தான் இருக்குங்க அத்தை, மாமா சொல்ற மாதிரி ஏதோ ஒரு பையன்கிட்ட தான் பேசுவா போல, எனக்கு என்னமோ நீங்க கேட்டா பரவாயில்லங்கிற மாதிரி இருக்கு. அரசி உள்ள போனதும் கோமதி வந்து அரசி கிட்ட கேள்வி மேல கேள்வி கேட்குறாங்க. என்ன பண்றதுனே தெரியாம அரசியும் வந்து உண்மை சொல்லிடுறாங்க. நான் வந்து அன்னைக்கு பேசினது குமரன் கிட்ட தான், வேற யார்கிட்டயுமே இல்லை. இதை கேட்ட கோமதி வந்து அரசி கன்னத்திலேயே அரைஞ்சிட்டு, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, ரெண்டு குடும்பத்துக்கும் ஒத்து வராதுன்னு உனக்கு தெரிஞ்சும் நீ அவன்கிட்ட போய் பேசுறியா? நீ அவனை கல்யாணம் பண்ணனா உன் வாழ்க்கையே கெட்டு போயிடும். இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிய வந்துச்சுன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோ. கோமதி வந்துட்டு நான் இப்பவே அப்பாவுக்கு ஃபோன் பண்றேனா இல்லையான்னு பாருன்னு சொல்லிட்டு பாண்டியனுக்கு கால் பண்ணிட்டு நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. பாண்டியன் வந்து என்ன பண்ண போறாங்கங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.